ஆஸ்திரேலியாவிலிருந்து நியூசிலாந்தை நோக்கி நானூற்றி ஐம்பது பயணிகளுடன் போயிங் ரக விமானம் புறப்பட தயாராகிவிட்டது. ஏர்போர்ட் கேபினில் உள்ளவர்கள் பத்தாயிரம் அடி வரை அவர்களுக்கு கிளியரன்ஸ் கொடுத்து விடுகிறார்கள். விமானம் இருபதாயிரம் அடி உயரத்திலிருந்து முப்பதாயிரம் அடி உயரம் வரை சென்று விடுகிறது. விமானம் மிகப்பெரிய பனி பிரதேசத்திற்கு மேலே பறந்து கொண்டிருந்த நிலையில் விமானத்திலிருந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்கிறது. உடனே பைலட் வெளியே ஓடி வந்து இரண்டு இன்ஜின்களும் பழுதடைந்து விட்டது என்று குறிப்பிடுகிறார். பிறகு விமானம் எங்கு விழப்போகிறது என்பது தெரியவில்லை, அனைவரும் இருக்கையில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்றும் அறிவுறுத்துகிறார். உடனே ரேடார் மற்றும் சேட்டலைட் சிக்னலிலிருந்து மாயமான விமானம் அதனுடைய தொலைத்தொடர்பு துண்டிப்பு அடைந்து விடுகிறது. உடனே அந்த நாட்டில் உள்ள போர் விமானங்கள் மற்றும் ரஃபேல் விமானங்களை அனுப்பி தேடுதல் பணியை முடுக்கி விடுகிறார்கள். நானூற்றி ஐம்பது பயணிகளின் நிலைமை என்ன என்பது தெரியாத நிலையில் அனைத்து நாட்டு பத்திரிகையாளர்களும் அந்த விமான நிலையத்துக்கு வந்து விடுகிறார்கள். அதே விமான நிலையத்தில் ரேடார் சிக்னலில் புதியதான ஒரு விமானம் வருவதை பார்க்கிறார்கள். அது காணாமல் போன அதே போயிங் ரக விமானம் என்பது குறிப்பிடத்தக்கது. பிறகு பத்திரமாக நானூற்றி ஐம்பது பயணிகளும் மீட்கப்படுகின்றன. அனைத்து பத்திரிகையாளர்களும் ஓடிச் செல்கிறார்கள். அந்த விமானத்தின் பைலட்டிடம் ஒரு கேள்வி ஒன்றை கேட்கிறார்கள். எந்த ஒரு தொழில்நுட்ப சிக்னலும் இல்லாத நிலையில் எப்படி இந்த விமான நிலையத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்கிறார்கள். அவர் கூறிய பதில் என்னவாக இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? நாற்பது ஆண்டுகளாக இதே விமானத்தை இதே பாதையில் தான் சென்று வருகிறேன். எப்படி இந்த பாதையை என்னால் மறந்திட முடியும்? என் கண்களை கட்டிவிட்டாலும் கூட இந்த விமானத்தை நான் சரியாக இறக்க முடியும் என்று குறிப்பிடுகிறார். அப்படியானால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஓர் மனிதனுடைய வாழ்க்கையில் அனுபவம் என்பது எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன்.